நடிகர் கிங்காங் விஜய் சேதுபதியை சந்தித்து தன்னுடைய மகளோட கல்யாண பத்திரிகையை கொடுத்துருக்காரு. அதுதான் இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு அந்த ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவில் கிங்காங்கோடைய உயரத்துக்கு தகுந்தாப்புல, அதாவது விஜய் சேதுபதியும் காலை முட்டி போட்டு நேருக்கு நேராக நின்று கிங்காங்கிட்டேருந்து கல்யாண பத்திரிகையை வாங்கிக்கிறாரு. பெரும்பாலும் இந்த மாதிரி மனசு யாருக்குமே வராது. நிறையா நடிகர்களுக்கு அவர் பத்திரிகை கொடுத்துருக்காரு கிங்காங்கு. ஆனால் இந்த மாதிரி விஜய் சேதுபதி செஞ்ச மாதிரியான ஒரு நிலை யாருமே செய்யலை. மனிதர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இதுவும் கூட ஒரு உதாரணமாக இருக்கலாம். ஆனால் அவருடைய மகன் சூர்யா நடித்த ஃபோனிக்ஸுங்கிற படம் வெளியாகிருக்கு. அந்த படத்தை பார்க்கறதுக்கு சூர்யா வந்திருக்காரு. அந்த சமயத்தில் அந்த இடத்தையே ரொம்ப அலப்பறை பண்ணியிருக்காரு. அவர் வர்றதுக்காக வெடியெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி அதையும் பற்றி கிண்டல் பண்ணி நிறைய பேர் மெசேஜ் போட்டுட்ருக்காங்க. அதாவது முதல் படம் தான் நடிச்சிருக்காரு, அந்த படமே ஓடுமா ஓடலையான்னு தெரியல, அதுக்குள்ளே இப்படி தேட்டருக்கு வர்றதுக்கு இவ்வளோ பெரிய அலப்பறை பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா கிண்டல் பண்ணி செஞ்சிட்ருக்காங்க எல்லா வலைதளத்துலேயும். இப்போ பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு சிறப்பான செயலை செஞ்சுருக்காரு. கிங்காங்கு நிகராக, அதாவது நேரடியாக நின்று பத்திரிக்கையை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக முட்டி போட்டு பத்திரிக்கையை வாங்கியிருக்காரு. ஆனால் அதுக்கு நேர்மாறாக அவருடைய மகன் முதல் படத்துலேயே முதல் படத்தை பார்க்க வர்றதுக்கு மிகப்பெரிய அலப்பறை பண்ணியிருக்காரு. இதை எப்படி நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கும். அவர் எல்லாரையுமே சமமாக பார்க்கக்கூடியவர் அப்படிங்கிறது விஜய் சேதுபதியை பொறுத்தளவில் தெரிய வருது. தன்னுடைய மகனையும் அப்படி தான் பார்த்துருப்பார். அதனால் மிகப்பெரிய கட்டுப்பாடுகள்லாம் விதித்த மாதிரி இருக்காது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மகனுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கணுங்கிற மனப்பான்மை அவருக்கு வந்திருக்காது. அந்த கட்டுப்பாடுகள் விதிக்காத நிலையிலேயே பார்த்திங்கன்னா, அறிவுரைகள் சொல்லாத நிலையிலேயே பார்த்திங்கன்னா, சூர்யாவுடைய மனப்பான்மை இந்த மாதிரி வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. மற்றவர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும், எல்லாரையும் சமமாக மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் விஜய் சேதுபதிகிட்ட இருக்கும் பொழுது தன்னுடைய மகன்கிட்டையும் அதே மாதிரி ஃப்ரீயாக இருந்திருப்பார், ரொம்ப மதித்து நடந்திருப்பார், ரொம்ப அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு தெரிய வருது. அதனாலேயே சூர்யா வந்து எந்த அட்வைஸும் இல்லாத காரணத்தினால, அறிவுரையும் இல்லாத காரணத்தினால தன்னுடைய முதல் படத்தை பார்க்க வர்றதுக்கே மிகப்பெரிய அலப்பறை பண்ணார் அப்படிங்கிற விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். எப்போதுமே ஒருத்தர்கிட்ட எப்படி நடந்துக்கிறாரோ அப்படி தானே குடும்பத்துலையும் நடந்துப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் சில பேர் அப்படியே நேர் எதிராக நடந்துப்பாங்க. குடும்பத்தில் வேறு மாதிரி இருப்பாங்க, வெளியில் வேறு மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஒரு வேளை விஜய் சேதுபதி குடும்பத்துலேயும் ரொம்ப ஃப்ரீயாக இருந்து தன்னுடைய பசங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் அட்வைஸ்லாம் பண்ணாமல் ஃப்ரீயாக விட்டு இருந்திருப்பாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணுது.
அதனால தான் சூர்யாவின் நடவடிக்கை இப்படி இருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் நமக்கு என்னன்னு தெரியாது. நாம் ஒருத்தரை பார்க்குறோம், அவரோட நடவடிக்கை வெளி உலகத்தில் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குடும்பத்துலேயும் நல்லா தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வரும்.